தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும், தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையால் பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழர் வள ஆலோசனை மையத்தின் கட்டிடத்தில் இந்த பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக இப்பொழுது நாங்கள் அன்னைபூபதி தமிழ் கலைக்கூடம் ரொம்பன் வளாகம் இயங்கும் தமிழர் வள ஆலோசனை மையத்தின் மண்டபத்துக்குள் நுழைகின்றோம். வாருங்கள், பார்க்கலாம்.
தமிழர் இனம் காக்கும் வாளாகும் வேலாகும், தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும். தமிழர் இனம் காக்கும் வாளாகும் வேலாகும், தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும். தமிழை சிலர் உலகில் வெறும் வாய் பேச்சென்றார், தமிழரோ தமிழை உயிர் மூச்சின் மூச்சென்றார். தமிழை சிலர் உலகில் வெறும் வாய் பேச்சென்றார், தமிழரோ தமிழை உயிர் மூச்சின் மூச்சென்றார்.
ஆமாம் உறவுகளே, பல நாடுகளிலிருந்து ஆசிரியர்கள் ஆசிரியைகள் வருகை தந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய இந்த பரீட்சைக்கான வினாத்தாள்களை திருத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்பான அனுபவங்களை நாங்கள் ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த வேளை வணக்கம் ஆசிரியர்.
வணக்கம். நான் ஜெர்மனியில் இருந்து காந்தப்பு சந்திரகுமாரன். நான் நீண்டகால ஆசிரியராக பணியாற்றுகின்றேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கின அனைத்துலகத்துக்கு முதலில் நன்றி சொல்லிக்கொண்டு, இந்த பணி நாங்கள் நீண்ட காலமாக செய்து கொண்டு வருகின்றோம். நோர்வேயிலே முதல் தடவையாக இன்று வந்துள்ளேன். பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து பல ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் இங்கே தங்கியிருந்து தேர்வுத்தாள்களை திருத்தி கொண்டிருக்கின்றோம். பிள்ளைகள் எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இந்த விடைத்தாள்களில் விடைகளை எழுதி தங்களுக்குரிய வகுப்புகளுக்குரிய வினாக்களுக்குரிய விடைகளை எல்லாம் எழுதி இருக்கிறார்கள். நாங்களும் அதை சரிபார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் திருப்தியாக இருக்கிறது. அதோடு எங்களுக்கு ஒரு இந்த தமிழ் பணியை செய்யக்கு எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு திருப்தியையும் தர்றதில் விருப்பமாகவும் இருக்குது. தொடர்ந்து இந்த பணியை செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம். தொடர்ந்தும் இந்த பணியை செய்வோம்னு சொல்லி.
நன்றி. இங்கே எங்களுடைய நோர்வேயில் ஆசிரியர் பணிகளில் ஈடுபடுகின்றவர்களும் இங்கே இருந்து கூட்டு முயற்சியாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இங்கே வனிதா ஆசிரியர்கள் இருக்கின்றார். குறிப்பிடுங்கள், உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கின்றது இந்த பரீட்சை வினாத்தாள்களை திருத்துகின்ற போது?
பரீட்சை. வணக்கம், என்னுடைய பேர் வனிதா சிவகுமார். நான் இங்கே ரோமன் வளாகத்தில் கிட்டத்தட்ட 24 வருஷமாக கல்வி கற்பித்து கொண்டிருக்கிறேன். பிள்ளைகளுக்கு பலதரப்பட்ட வகுப்புகள் கற்பித்து கொண்டிருக்கிறபடியாக நிறைய அனுபவங்கள், அதே நேரம் ஆசிரியர்களுக்கு செமினார் செய்கிற அந்த விடயங்களும் செய்கிறேன் நான். இதில் இப்போ நாங்கள் போன சனிக்கிழமையிலிருந்து பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த மண்டபத்துக்குள்ள 11ஆம் 12ஆம் வகுப்பு திருத்தி கொண்டிருக்கிறோம். வேறு எல்லா நாடுகளில் இருந்தும் வந்து ஒரே மண்டபத்தில் இருந்து திருத்துறது எங்களுக்கு உண்மையாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. முந்தி வந்து வேறு வேறு நாடுகளில் போய் திருத்தினாங்க. இப்போ 4 ஆண்டுகளாக நோர்வேயில் இந்த பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தப்படுது. அதுக்கு உண்மையாக இந்த மண்டபங்கள் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் பெரிய சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைகளும் ஓரளவுக்கு நல்லா செய்திருக்கணும். என்னென்று சொன்னால் அவையிட்ட கொஞ்சம் அந்த எழுத்தாளுமைகள் இன்னும் வளரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அவை ரெண்டாம் மொழியாக தமிழ் படிக்கிற பிள்ளைகள் இவ்வளோ எழுதுறது பெரிய விஷயம். அந்த வகையில் இந்த பரீட்சை வினாத்தாள்களை பார்க்க எங்களோட பிள்ளைகள் படித்து அதுன்ற பெறுபேறை நாங்கள் இப்போ அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. இந்த பணியை செய்யக்கே எங்களுக்கு உண்மையாக எங்களோட ஓய்வு நேரங்களை விட்டு தான் வந்து செய்கிறோம். இப்போ நாங்களும் பயணங்கள் வலிக்கிடணும், விடுமுறைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது நேரம் பல பேருக்கு பல உபாதைகள் வருத்தங்கள் எல்லாம் இருந்தாலும் ஆனால் இது செய்யக்க ஒரு மகிழ்ச்சி இருக்குது எங்களுக்கு. அதால் நாங்கள் தொடர்ந்தும் இந்த பணியை செய்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுறேன். நன்றி.
நன்றி. அதாவது எங்களுடைய மொழி அழிந்து போகக்கூடாது என்பதற்காக இந்த பணியை, தமிழ் பணியை தொடர்ச்சியாக செய்து வருகின்றீர்கள். உண்மையிலே மிக ஒரு முக்கியமான பணி. நீங்கள் கூட நீண்ட காலமாக இந்த தமிழ் பணியை நோர்வே மண்ணிலே முன்னெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ம்.
குறிப்பிடுங்கள், உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கின்றது?
இந்த நோர்வேல நான் ரோமன் பாடசாலையை மோட்டர்ஸ் பாடசாலையில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் இலங்கையிலேயும் விவேகானந்தா கல்லூரியில் கல்வி கற்பித்து கொண்டிருந்த நான் இங்கு வந்தவுடன் நான் இந்த பணியை தொடங்கி இப்போ 21 வருடங்களாக நான் கல்வி பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இந்த தற்போது நான் 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்வுத்தாள் திருத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தளவில் வந்து நான் சில பேப்பர் இந்த தேர்வுத்தாள்களை திருத்தும் பொழுது எனக்கு ஊரிலே நான் எவ்வாறு திருத்தினானண்ட அந்த யோசனை கூட வருதுண்டா அந்தளவுக்கு சில பிள்ளைகள் நல்லா எழுதியிருக்கலாம். ஆனால் அதை எல்லாரும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு அந்த சரளமான எழுதுகிற அந்த தன்மை இருக்குது. அது இயல்பாகவும் வரலாம். அது எதுக்கு காரணம் பெற்றோர்களாகவும் இருக்கலாம். வீட்டிலே தமிழ் கதைக்கின்ற பெற்றோர்களால் பிள்ளைகள் தமிழை சரளமாக கதைப்பார்கள். அது முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையில் அப்படி ஒரு சிந்தனையும் எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா நான் அங்கேயும் நான் இந்த கல்வி திருத்த வேலைகள் நான் அங்கேயும் செய்திருக்கிறேன் கொழும்பில். அப்போ அந்த வகையில் எனக்கு அந்த ஒப்பீட்டு ரீதியில் வந்து எனக்கு அப்படி ஒரு பார்வையும் எனக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக.
ம் ம்
அதாவது தாயத்தை பொறுத்த மட்டுமே எங்களுடைய தாய்மொழியிலே சிந்தித்து அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்வார்கள்.
ம் ம் ஓ
இந்த புலம்பெயர்ந்த நாடுகளை பொறுத்த மட்டிலே இருமொழி பண்பாடாக இருக்கின்றது.
ம்
ஆகவே அவர்கள் இந்த நாட்டினுடைய முதல் மொழியாக இருக்கக்கூடிய மொழியில் சிந்தித்துத்தான் எங்களுடைய மொழியில் அவர்கள் எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
ம் ம் ம்
அதிலிருந்து இரண்டு தளங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படி இருக்கின்றது. நீங்கள் அங்கு படிப்பித்ததற்கும் இங்கு படிப்பித்ததற்கும் இடையில் இந்த பிள்ளைகளுடைய இந்த பெறுபேறுகளை பார்க்கின்ற போது எப்படி இருக்கின்றது?
ம் ஓ இல்லை, உண்மையிலுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே அவை வந்து தாய்மொழியிலே நேரடியாக கேட்கணும். இங்கே வந்து அவர்கள் இது தாய்மொழியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இது ரெண்டாம் மொழியாகத்தான் அவர்கள் பார்வையிலே இருக்கும். ஆகவே அவர்களுக்கு அது கடினமாக இருக்கும். என்றாலும் பல பிள்ளைகள் ஆர்வத்தோடு வந்து படிக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, பெற்றோரும் நிறைய ஆர்வமாக நோர்வேயில் வந்து பெற்றோரும் நிறைய ஆர்வமாக இந்த தமிழையும் கலை பண்பாட்டு விடயங்களிலே கூட அவைகள் மிக ஆர்வமாக இருக்கிறது எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்குது.
நன்றி.
அது நன்றி, வணக்கம்.
ஆமாம், இங்கே இன்னொரு ஆசிரியை இருக்கின்றார். நிச்சயமாக அவரும் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்றார் என்றால் நினைக்கின்றேன். புதுமுகமாக இருக்கின்றது. குறிப்பிடுங்கள், நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்திருக்கின்றீர்கள், எவ்வளவு காலம் இந்த தமிழ் பணியை செய்கின்றீர்கள்?
நான் ஜீவா செல்வராஜா, ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கிறேன். நானும் 25 வருடங்களாக கல்வி கற்பித்து கொண்டிருக்கிறேன். முதல்ல அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவைக்கும் எங்களுடைய ஜெர்மனி தமிழ் கல்விக் கழகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு எல்லாற்றையும் கூட்டு முயற்சி. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்ற பழமொழிக்கு அமைய இந்த கூட்டு முயற்சி வெற்றி அளிக்கும். அந்த கூட்டு முயற்சியோடு தான் இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது இப்போ நாங்கள் வெவ்வேறு புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழ் பிள்ளைகள்ட தமிழ் அறிவையும் இதையும் நாங்கள் இந்த தேர்வு வினாத்தாள் மூலம் அறிய முடிகிறது. அவைகள் எப்படி ஒவ்வொரு நாட்டிலேயும் இந்த அளவுக்கு அவைகள தமிழ் வளர்ச்சி இருக்குது, இது அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்து செல்லப்படும் என்ற ஒரு முயற்சியை இதில் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன்.
அதாவது இந்த மொழி, எங்களுடைய மொழி தொடர்ந்து வளர்த்திருக்கப்படுமா என்ற அச்சம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது.
நன்றி. அச்சம் வைக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு சில மாணவர்கள் இந்த கல்வி இந்த இது இந்த தேர்வு வினாத்தாளை பார்க்கும் பொழுது அவர்களுடைய திறமை மிக சிறப்பாக இருக்கிறது. அவைகள் இலக்கணத்தை கற்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி இலக்கியத்தை கற்கிறதா இருக்கட்டும், சிறப்பாக இருக்கிறபடியாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுவினம் என்ற ஒரு நம்பிக்கை வருது.
ம். ம். மிக்க நன்றி. அதாவது இந்த தமிழ் பணியை செய்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து குடும்பங்களை விட்டு விட்டு வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய மொழி வளர்ச்சிக்காக இந்த அரும்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும், தமிழ் எங்கள் உயிரிலும் மேலாகும்.